வாழ்க வளமுடன். இன்றைய நாள் பனிரெண்டு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சோபகிருது வருடம் மாசி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி செவ்வாய்க்கிழமை. நல்ல நேரம் காலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது வரை, மாலை நான்கு முப்பது முதல் ஐந்து முப்பது வரை. ராகு காலம் மூன்று மணி முதல் நான்கு முப்பது வரை. குளிகை பன்னிரண்டு மணி முதல் ஒன்று முப்பது வரை. யமகண்டம் ஒன்பது மணி முதல் பத்து முப்பது வரை. சூலம் வடக்கு. பரிகாரம் பால். சூரிய உதயம் ஆறு இருபத்தி ஐந்து. கரணம் ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரை. திதி இன்று காலை பதினொன்று ஒன்று வரை துதியை, பின்பு திருதியை. நட்சத்திரம் இன்று அதிகாலை இரண்டு ஆறு வரை உத்திரட்டாதி, பின்பு ரேவதி. யோகம் சித்த யோகம். சந்திராஷ்டமம் ஆயில்யம் மகம். மேஷராசி நேயர்களே, எடுத்த காரியத்தில் அலைச்சல்கள் கூடும். புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். செலவுகள் உண்டாகும். உடன் பிறந்தவர்களிடம் அனுசரித்து நடந்து கொள்ளவும். உத்தியோகத்தில் இருந்து வந்த கடமைகள் குறையும். வேகமாக செயல்படுவீர்கள். தேகநலன் சீராகும். அலைச்சல்கள் அதிகமாகும். வருமானமும் கூடும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். அஸ்வினி அலைச்சல்கள் கூடும். பரணி அனுசரித்து நடந்து கொள்ளவும். கிருத்திகை பேச்சுக்களை குறைக்கவும். ரிஷபராசி நேயர்களே, எதிலும் நிதானமாக செயல்படுவதால் அனுகூலங்கள் கிடைக்கும். பணியில் உள்ளவர்களுக்கு வருமானம் கூடும். வீட்டில் உள்ளவர்களினால் மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். எண்ணங்களின் போக்கில் மாற்றங்கள் உருவாகும். குழப்பங்கள் தீரும். உங்கள் மீதான நம்பிக்கை அதிகமாகும். லட்சியத்தை மேம்படுத்துவீர்கள். ஆதாயங்கள் அதிகமாகும். ஆதரவான நாள். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். கிருத்திகை அனுகூலங்கள் ஏற்படும். ரோஹிணி குழப்பங்கள் தீரும். மிருகசிரீஷம் கௌரவங்கள் மேலோங்கும். மிதுன ராசி நேயர்களே, தொழிலில் லாபமான நிலை கிடைக்கும். பணியில் உள்ளவர்களுக்கு இதுவரை இருந்து வந்த குழப்பங்கள் தீரும். வீடு கட்டும் எண்ணம் மேலோங்கும். அலைச்சல்களினால் புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். தேகநலன் சீராகும். சொந்த பந்தங்களின் வருகையால் மகிழ்ச்சியான நிலை ஏற்படும். ஆதாயங்கள் உண்டாகும். சுட் அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். மிருகசிரீஷம் தடைகள் விலகும். திருவாதிரை அனுபவங்கள் கிடைக்கும். புனர்பூசம் ஆதாயங்கள் உருவாகும். கடகராசி நேயர்களே, தேவையற்ற குழப்பங்கள் வந்து நீங்கும். எதிர்பாராத அலைச்சல்களினால் மாற்றங்கள் கிடைக்கும். எடுத்த காரியத்தை வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள். உடன் பிறந்தவர்கள் ஒத்துழைப்புடன் செயல்படுவார்கள். புதுவிதமான லட்சியத்தை மேம்படுத்துவீர்கள். மேலதிகாரிகளிடம் பொறுமையுடன் செயல்படவும். இதுவரை இருந்து வந்த குழப்பங்கள் தீரும். தன்னம்பிக்கை அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். புனர்பூசம் பிரச்சனைகள் தீரும். பூசம் ஆதரவுகள் கிடைக்கும். ஆயில்யம் குழப்பங்கள் நீங்கும். சிம்ம ராசி நேயர்களே, பணியில் அலைச்சல்கள் அதிகமாகும். எதிர்பாராத திடீர் செலவுகள் உருவாகும். சேமிப்புகள் குறையும். அலைச்சல்களினால் லாபமான நிலை ஏற்படும். வீட்டில் அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது.
எதிலும் யோசித்து செயல்படவும். ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். தேவையற்ற குழப்பங்கள் வந்து நீங்கும். அமைதியுடன் செயல்படுவதன் மூலம் மகிழ்ச்சிகள் இரட்டிப்பாகும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். மகம் அலைச்சல்கள் கூடும். பூரம் அனுசரித்து நடந்து கொள்ளவும். உத்திரம் தடைகள் விலகும். கன்னிராசி நேயர்களே, வியாபாரத்தில் மேன்மைகள் உருவாகும். நட்பு வட்டாரம் விரிவடையும். எண்ணங்களின் போக்கில் மாற்றங்கள் கிடைக்கும். பலம் மற்றும் பலவீனத்தை அறிந்து கொண்டு செயல்படுவீர்கள். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் இனிதே நிறைவேறும். வாழ்க்கை துணையின் ஆதரவுகள் கிடைக்கும். தேகநலன் சீராகும். கௌரவங்கள் கூடும். அனுபவங்கள் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். உத்திரம் மென்மையான நாள். ஹஸ்தம் நெருக்கம் உண்டாகும். சித்திரை கௌரவங்கள் கூடும். துலாம் ராசி நேயர்களே, மேல் அதிகாரிகள் ஆதரவாக செயல்படுவார்கள். லாபகரமான நிலை ஏற்படும். சந்தர்ப்பங்கள் கூடும். இதுவரை இருந்து வந்த சிக்கல்கள் விலகும். அலைச்சல்களினால் புதுவிதமான அனுபவங்கள் உருவாகும். வேகமாக செயல்படுவீர்கள். ஆதாயங்கள் அதிகமாகும். வழக்குகளில் திடீர் அதிர்ஷ்டங்கள் ஏற்படும். மனதிற்கு பிடித்தவர்களை பற்றிய நெருக்கம் உருவாகும். தன்னம்பிக்கை உண்டாகும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். சித்திரை சந்தர்ப்பங்கள் கூடும். சுவாதி அனுபவங்கள் கிடைக்கும். விசாகம் வளமான நாள். விருச்சிகராசி நேயர்களே, வருங்காலம் தொடர்பான சிந்தனைகள் கூடும். பணியில் உள்ளவர்களுக்கு புதுவிதமான அனுபவங்களும் சந்தர்ப்பங்களும் கிடைக்கும். எதிலும் லாபமான நிலை ஏற்படும். நிதானமாக செயல்படுவீர்கள். நட்பு வட்டாரத்தின் ஆதரவுகள் கிடைக்கும். கௌரவங்கள் கூடும். வயதானவர்களின் ஆசீர்வாதங்களும் ஒத்துழைப்புகளும் கிடைக்கும். மாற்றங்கள் என் உண்டாகும். நன்மைகள் அதிக அளவில் நடைபெறும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். விசாகம் சந்தர்ப்பங்கள் ஏற்படும். அனுஷம் ஆதரவான நாள். கேட்டை மாற்றங்கள் கிடைக்கும். தனுசு ராசி நேயர்களே, பெரிய மனிதர்களின் நட்புகளினால் ஆதாயங்கள் கிடைக்கும். வீட்டில் அனுசரித்து நடந்து கொள்ளவும். தேகநலனில் இருந்து வந்த தேக்க நிலை நீங்கும். சுற்று வட்டாரத்தில் கௌரவங்கள் மேலோங்கும். அலைச்சல்கள் கூடும். பணியில் உள்ளவர்களுக்கு மென்மையான நிலை உண்டாகும். கௌரவங்கள் அதிகமாகும். உதவிகள் கிடைக்கப் பெறுவீர்கள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். மூலம் ஆதாயங்கள் கிடைக்கும். பூராடம் கௌரவங்கள் கூடும். உத்திராடம் ஒத்துழைப்பான நாள். மகர ராசி நேயர்களே, தடைப்பட்ட வேலைகளை செய்து முடிப்பீர்கள். கடன் சுமை குறைய பெறுவீர்கள். எதிலும் நிம்மதி கிடைக்கும். மேலதிகாரிகள் ஆதரவாக செயல்படுவார்கள். லாபகரமான நிலை எதிலுமே அமையும். ஆதாயங்கள் கிடைக்கும். எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். தேகநலன் சீராகும்.
சுபிட்சங்கள் கூடும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். உத்திராடம் பிரச்சனைகள் தீரும். திருவோணம் ஆதரவுகள் கிடைக்கும். அவிட்டம் ஒத்துழைப்பான நாள். கும்பராசி நேயர்களே, பொருள் வரவுகள் மேலோங்கும். பேச்சு திறமையால் கௌரவங்கள் கூடும். சுற்று வட்டாரத்தின் மூலம் புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். லாபகரமான நிலை எதிலுமே அமைய பெறுவீர்கள். இதுவரை இருந்து வந்த தேக்க நிலை நீங்கும். வீட்டில் உள்ளவர்களை பற்றிய நெருக்கம் அதிகமாகும். நிதானம் தேவை. அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். அவிட்டம் கௌரவங்கள் கூடும். சதயம் அனுபவங்கள் உண்டாகும். பூரட்டாதி நெருக்கம் ஏற்படும். மீனராசி நேயர்களே, சொந்த பந்தங்களை பற்றிய நெருக்கம் உண்டாகும். பணியில் உள்ளவர்கள் பொறுமையுடன் செயல்படவும். மனதில் புதுவிதமான தன்னம்பிக்கை ஏற்படும். எதிலும் யோசித்து செயல்படுவது நல்லது. தடைப்பட்ட வேலைகளை செய்து முடிப்பீர்கள். சேமிப்புகளை அதிகப்படுத்துவதற்கான முயற்சிகளில் ஈடுபடுவீர்கள். அலைச்சல்களினால் லாபமான நிலை ஏற்படும். புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். எதிலும் அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். பூரட்டாதி சிந்தனைகள் கூடும். உத்திரட்டாதி சேமிப்புகள் கூடும். ரேவதி அனுசரித்து நடந்து கொள்ளவும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். Parambariya Brahmana Samayal சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.